எடப்பாடியை இயக்கிய திமுக வெளிவந்த ஷாக் ரிப்போர்ட்! உதயநிதி, mithun, sunil போட்ட பிளான். திமுகவின் பிளானை நிறைவேற்றிய edappadipalanisamy எடப்பாடிக்கு தேர்தல் வியூகங்களை வகுத்து தந்தவர் sunil என்பவர்தான். இவர் பிரசாந்த் கிஷோர் டீமிலிருந்து வெளியே வந்தவர். தற்போது அந்த சுனில்தான் அகில இந்திய காங்கிரஸில் ஒரு பிரதான பிரமுகர் ஆகிவிட்டார். அந்த சுனிலும் edappadi மகன் மிதுனும் மிக நெருக்கமான நண்பர்கள். இன்னும் சுனிலின் ஆலோசனையில்தான் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை கழட்டி விட்டுள்ளார் edappadi. தமிழகத்தில் பாஜகவுக்கு வெற்றி கிடைத்துவிடக் கூடாது திமுக பிளான் போட்டது. மேலும் பாஜகவின் வெற்றியை தடுக்க காங்கிரசிடம் திமுக நாடியுள்ளது. மேலும் காங்கிரசின் சுனிலும் edappadi பழனிசாமியின் மகன் மிதுனும் நட்பாக இருக்கக்கூடிய சூழலில் பாஜகவுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியை தடுப்பதற்காக கூட்டணியையும் உடைத்து கட்சியையும் உடைத்து அதிமுகவின் வெற்றியையும் தானம் வழங்கிவிட்டார் edappadipalanisamy என்ற தகவல்கள் வெளிவருகின்றன. சமீபத்தில் நடைபெற்ற கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தமிழ்நாட்டையே உலுக்கி போட்டது. இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் அதிமுகவை எழுச்சியடைய செய்துள்ளது. இந்த விவகாரத்தில் edappadipalanisamy பெரிய அளவில் களத்தில் இறங்கி போராடவில்லை. அதிமுக லைம்லைட்டில் இருக்கும் போதே அடித்து வீசியிருக்கலாம். ஆனால் இந்த விவகாரத்தில் சட்டென edappadi பிரேக் போட்டார். ஏன் மின்சார உயர்வுக்கு கூட பெரிதாக குரல் கொடுக்கவில்லை என அதிமுகவினரே குமுறி வருகிறார்கள். இதெல்லாம் எதற்காக, எப்போது போராட வேண்டும், போராடக்கூடாது என சுனிலிடம் ஆலோசனை வந்த பிறகுதான் edappadi முடிவுகளை எடுப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் வாரிசு அரசியல் தொடங்கியுள்ளது. மேலும் சுனிலின் ஆலோசனையில் எடப்பாடியின் தலைமையின் கீழ் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 7 பாராளுமன்ற தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கிறது. சில இடங்களில் 3ஆம் 4ஆம் இடங்களுக்கும் அதிமுக தள்ளப்பட்டிருப்பது தலைமை மீதான விமர்சன பார்வையை உருவாக்கியதோடு இணைப்பு மட்டுமே அதிமுகவை மீளச் செய்யும் என்ற பழைய புயலை மீண்டும் மையம் கொள்ள வைத்து புழுதியை கிளப்பியிருக்கிறது. இந்த நிலையில்தான் Natham Viswanathan, Sengottaiyan, C V. Shanmugam, Velumani, K. P. Anbazhagan, Thangamani ஆகிய 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடியை கடந்த ஜூலை 8ஆம் தேதி சேலம் இல்லத்தில் வைத்து இணைப்பு குறித்து பேச்சுவார்த்தை செய்தனர். இணைப்புக்கு சாத்தியமில்லை என்று edappadi உறுதியாக மறுத்துவிட்டார். இது ஒருபுறம் இருக்க, சசிகலா கட்சியை இணைக்கப் போவதாக சுற்றுப்பயணத்தை தீவிரப்படுத்தி வருகிறார். மேலும் edappadipalanisamy தேர்தல் தோல்வி குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். எந்த ஏரியாவுக்கு சென்றாலும் கூட்டணி இல்லை, அதிமுக ஒருங்கிணைப்பு இல்லை என நிர்வாகிகள் edappadi பழனிசாமியிடம் புலம்பித் தள்ளியுள்ளார்கள். இந்த நிலையில் தென்மண்டலத்தில் முக்குலத்தோர் ஆதரவு தேவையானால் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைப்பது அவசியம் என்பதை வலியுறுத்தினார்களாம். இது ஒருபுறம் இருக்க, வி.கே. சசிகலாவின் அரசியல் வேகம் சூடுபிடித்துள்ள நிலையில் தென்மண்டலத்தில் இதற்கான எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகின்றது. அதே சமயம் அதிமுகவின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்தும் தற்போது தெரிய வந்துள்ளது. கடந்த சில காலமாகவே இணக்கமின்றி காணப்பட்ட சசிகலா குடும்பம் தற்போது ஒன்றுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சசிகலாவுடன் தினகரன் மற்றும் திவாகரன் குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன. சசிகலாவின் அரசியலில் இரண்டாவது இன்னிங்ஸ் ஆரம்பமாகி இருக்கிறதாம். மேலும் சசிகலா, டிடிவி தினகரன், திவாகரனின் ஆதரவாளர்களை ஒன்றிணைத்து கூட்டத்தை பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் என திட்டமிட்டு வருகிறார்கள். இந்த திட்டம் ஓரளவுக்கு கை கொடுத்துள்ளதாகவே கூறுகின்றனர். கடந்த முறை திருவள்ளூரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டதை விட தற்போது சசிகலாவுக்கு அதிக ஆதரவு இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி எடப்பாடிக்கு சற்று கலக்கத்தை கொடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென் தமிழகத்தில் 5 தொகுதிகளில் டெபாசிட் போயுள்ளது. இதில் சசிகலாவின் பயணத்திற்கு கூட்டம் ஏற்பாடுகளெல்லாம் பார்க்கும் பொழுது தென் தமிழகத்தில் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ்ஐ சேர்க்காவிட்டால் அதிமுக என்ற கட்சியே இருக்காது. இதுகுறித்து மீண்டும் மூத்த அமைச்சர்கள் எடப்பாடியிடம் பேசவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமில்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தை அதிமுக கோட்டை விட்டது. இதிலும் தோல்வி கண்டார் edappadipalanisamy. இது பெரும் பேசு பொருளானது. தென் தமிழகம் போச்சு, கொங்கு மண்டலம் போச்சு, விக்கிரவாண்டி தேர்தல் மூலம் வட தமிழகமும் போச்சு என புலம்ப ஆரம்பித்துள்ளார்கள் அதிமுக உண்மை தொண்டர்கள்.
போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.